அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இது கல்யாண வீட்டு தால்ச்சா. இது எலும்பு தால்ச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய்ச்சோறுக்கு, ஒயிட் ரைஸுக்கு, சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி வெரைட்டி ரைஸோட நெய்ச்சோரோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தால்ச்சா. கல்யாண வீட்டுகளில் வைக்கக்கூடிய அந்த தால்ச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். என்ன காய் வேணாலும் போட்டு நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்க காய் போட்டு வைக்கலாம். இதே மாதிரி செய்து பாருங்கள். எப்படி இருந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனுக்கு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க, இதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க, இப்போ இந்த தால்ச்சா செய்கிறதுக்காக நான் எலும்பு எடுத்து வச்சுருக்கேன். அரை கிலோ எலும்பு எடுத்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். அந்த குக்கரில் இந்த எலும்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான எலும்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எலும்புக்கு தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. இதுக்கு தேவையான உப்பு. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது எலும்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த எலும்பு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. இதில் விசில் போட்டுக்கலாம். விசில் போட்டாச்சு. இப்போ இது ஒரு அஞ்சு விசில் வரட்டும். உங்கள் குக்கரில் எப்படி விசில் வரும்னு தெரியல, என் குக்கரில் அஞ்சு விசில் வரணும். அஞ்சு விசில் வர ஒட்டி பார்க்கலாம். இப்போ இந்த தால்ச்சாவுக்கு பாருங்கள், நான் வந்து இரநூறு கிராம் பருப்பும் ஒரு ஐம்பது கிராம் இப்போ கடலைப்பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானதை ஒவ்வொன்றா சொல்கிறேன் வாங்க. இதை களைஞ்சு சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வாங்க, உண்டை ஓப்பன் பண்ணியாச்சு. விசில் வந்து ஆவியெல்லாம் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா எலும்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ சூப்பராக எலும்பு வெந்துருச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம்.
இப்போ தண்ணி சேர்த்தாச்சு. இது கொதி வரட்டும். இந்த பருப்பை நல்லா அலசி வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இந்த பருப்பை சேர்த்துக்கலாம் வாங்க. இப்போ இந்த பருப்பையும் இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு கூட ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ விசில் போட்டாச்சு. இப்போ இது ரெண்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். இப்போ வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ அதை பற்ற வச்சுட்டே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்கள், பருப்பு முக்கால் வெக்காட்டில் இருக்குது. இப்போ இதில் நான் நீங்கள் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம். சொரக்காய் சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்த்துக்கலாம். நான் வந்து வாழைக்காயும் கத்திரிக்காயும் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது உங்களோட இஷ்டம்தான் அது. ஆனால் அந்த கல்யாணம் விட்டு தாளிச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதில் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். குழம்பு மிளகாத்தூள் நீங்கள் எப்படி அரைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறாந்தா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா மிளகாத்தூள் மட்டும், மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம், மஞ்சள்தூள் மூணும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு மூடிக்குவோம். மூடி போட்டு மூடியாச்சு. இப்போ இதை குண்டு வச்சு ஒரு விசில் வரட்டும். இந்த காய்க்கு ஒரு விசில் வந்தோடனே பார்க்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துருச்சு. ஒரு விசில் வந்து ஆறு விசில் போயிடுச்சு. அதனால் எடுத்தாச்சு. இப்போ இப்போ பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்திருக்கு. இப்போ குழையாமல் காய் நல்லா வெந்துருச்சு. ஏன்னா ரொம்ப கிண்டினோம்னா காய் வந்து உடஞ்சிரும். இப்போ இதில் வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளியை சேர்த்துக்கலாம். இது சேர்த்தாச்சு. இப்போ கிண்டி விட்டாச்சு. ஒரு கொதி கொதிக்கட்டும், கொதி வரட்டும், பார்க்கலாம். இப்போ கொதி வந்துருச்சு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பு ஒரு சட்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் இந்த சாம்பார் தாளிச்சா தாளிக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்குவோம். இதை சேர்த்தாச்சு. எண்ணெய் காயட்டும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இதில் பாருங்கள் வச்சுருக்கேன் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகுளுந்து சேர்த்து வச்சுருக்கேன். இதை தாளிக்கிறதுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரியணும். நல்லா பொரியட்டும்.
நல்லா பொரிஞ்சிட்டு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த கல்யாண வீட்டில் வைக்கக்கூடிய இந்த தால்ச்சா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒயிட் ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி நெய்ச்சோறு, தால்ச்சோறு, இதில் வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள் வச்சுருக்கு, இதையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கு பெருங்காயம்லாம் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது அந்த தால்ச்சாவுக்கு. இப்போ இதில் வந்து இந்த தால்ச்சாவை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு பார்க்கலாம். இப்போ தால்ச்சாவை சேர்த்தாச்சு. இதில் இது ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப எம்மியாக இருக்கும். இப்போ இந்த தால்ச்சா சேர்த்தாச்சு. இப்போ இதில் நம்ம மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். மல்லித்தழையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த தால்ச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும், சுவையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் அமுக்குங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.